ஒரு ஹீரோவோட படத்துல இன்னொரு ஹீரோ பாடி கொடுத்த பாடல்கள் என்னெல்லாம் தெரியுமா? லிஸ்ட்ல நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போறது லிஃப்ட். சின்ன திரையில இருந்து வந்த கவின் இப்ப வெள்ளித்திரையில சும்மா கலக்கிட்டு இருக்காரு. அடுத்தடுத்த ப்ராஜெக்ட்ல தொடர்ந்து கமிட் ஆகிக்கிட்டே இருக்காரு. இவரோட நடிப்புல வெளியான லிஃப்ட் படத்துல இன்னா மயிலு அப்படின்ற ஒரு பாட்டு வரும், ஞாபகம் இருக்கா? பட்டி தொட்டி எல்லாம் பயங்கர ஹிட் ஆச்சு. இந்த பாட்டை பாடினது நம்ம சிவகார்த்திகேயன் தான். ரெண்டு பேருமே சின்ன திரையில இருந்து வந்ததுனால நட்பின் காரணமா கவினுக்காக சிவகார்த்திகேயன் எந்த ஒரு காசும் வாங்காம பாடி கொடுத்திருக்காரு. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது சந்தோஷ் சுப்ரமணியம். ஜெயம் ரவி நடிப்புல வெளியான சூப்பர் ஹிட் படம் தான் இது. இந்த படத்துல அடடா அடடான்னு ஒரு பாட்டு வரும், ஞாபகம் இருக்கா? இந்த பாட்டை சித்தார்த் தான் பாடியிருந்தாரு. அந்த டைம்ல சித்தார்த்தோட வாய்ஸ்ல நிறைய பாடல்கள் வெளியாச்சு. அதுல இதுவும் ஒரு பாட்டு. இந்த படத்துக்கு தேவி ஸ்ரீ பிரசாத் தான் மியூசிக் போட்டிருப்பாரு. நான் முத்துக்குமாரோட வரியில இந்த பாடல் வெளியாகி இருக்கும். இந்த பாட்டுக்கு ரசிகர்கள் மத்தியில மிகப்பெரிய வரவேற்பு கிடைச்சிச்சு. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது வேட்டையாடு விளையாடு. உலகநாயகன் கமலஹாசன் நடிப்புல வெளியான வேட்டையாடு விளையாடு படத்துல நடிகர் நகுல் ஒரு பாட்டு பாடியிருக்காரு தெரியுமா? துப்பாக்கி மற்றும் தோட்டாவை தான் காதலிக்கிறேன் அப்படின்ற ஒரு பாட்டு வர ஞாபகம் இருக்கா? அந்த பாட்டு பட்டி தொட்டியெல்லாம் ஹிட் ஆச்சு. ஆனா இந்த பாட்டை நகுல் தான் பாடியிருக்காரு அப்படின்னு அந்த டைம்ல யாருக்குமே தெரியாது. ரீசெண்டா அவரே ஒரு இன்டர்வியூல சொல்லும்போது நிறைய பேர் ஷாக் ஆயிட்டாங்க. வேட்டையாடு விளையாடு படத்துல வந்த எல்லா பாட்டுமே மெகா ஹிட் தான். இருந்தாலுமே இந்த ஒரு பாட்டு மக்கள் மத்தியில மிகப்பெரிய அளவுல வரவேற்பு கிடைச்சிச்சு. இதை பாடினது நகுல் தான். லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது ஆயிரத்தில் ஒருவன். செல்வராகவன் இயக்கத்துல கார்த்தி, பார்த்திபன் மற்றும் பலர் நடிப்புல வெளியான படம் தான் இது. அந்த டைம்ல இந்த படத்துக்கு பெரிய வரவேற்பு கிடைக்கல. ஆனா இன்னைக்கு மக்கள் தலையில தூக்கி வச்சு கொண்டாடுறாங்க. எப்படா ஆயிரத்தில் ஒருவன் 2 வரும் அப்படின்னு ஒட்டுமொத்த மக்களும் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. செல்வராகவன் படம் அப்படின்றதுனால அவரோட தம்பி தனுஷ் இந்த படத்துல ஒரு பாட்டு பாடியிருந்தாரு. அதாவது இந்த படத்துல உன் மேல ஆசைதான் அப்படின்னு ஒரு பாட்டு வரும்ல, இந்த பாட்டை தனுஷ், ஐஸ்வர்யா ரஜினிகாந்த், ஆண்ட்ரியாவும் பாடியிருந்தாங்க. இந்த பாட்டுக்கு தனுஷ் மற்றும் ஐஸ்வர்யா ரஜினிகாந்த் எந்த ஒரு காசும் வாங்காம செல்வராகவனுக்காக பாடி கொடுத்திருக்காங்க. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது பெரிய அண்ணா. விஜயகாந்த், சூர்யா மற்றும் பல பிரபலங்கள் ஒன்னா சேர்ந்து நடிச்ச படம் தான் இந்த பெரிய அண்ணா. இந்த படம் அந்த டைம்ல மிகப்பெரிய ஹிட் ஆச்சு. சூர்யாவுக்காக நடிகர் விஜய் நான் தம் அடிக்கிற ஸ்டைலை பார்த்து அப்படின்ற பாட்டை பாடி கொடுத்திருந்தாரு. இதுல விஜயோட குரலுக்கு சரியான குத்தாட்டம் போட்டிருப்பாரு சூர்யா. அது மட்டும் இல்ல, இப்ப வரைக்குமே இந்த பாடலை மக்கள் ரசிச்சுக்கிட்டு தான் இருக்காங்க. விஜயோட குரல்ல இது வரைக்கும் நிறைய பாடல்கள் வெளியாகி இருக்கு. ஆனா நிறைய பேருக்கு ஃபேவரேட் இந்த தம் அடிக்கிற ஸ்டைலை பார்த்து தான். மறக்காம உங்களோட ஃபேவரேட் பாட்டு எது அப்படின்றத கமெண்ட்ல சொல்லிடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட இந்த வீடியோக்கு நான் எண்டு கார்டு போட்டுக்கிறேன். அடுத்த வீடியோ பார்க்கறதுக்கு தொடர்ந்து எங்களை ஃபாலோ பண்ணுங்க.